தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனை மற்றும் வண்ணான்குண்டு பகுதியில் உள்ள பள்ளியில் மழை நீர் புகுந்துள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்க கேட்கலாம். சோனைமுத்தன், வணக்கம். கள நிலவரங்களை பதிவு பண்ணலாம் சோனைமுத்தன்.
வணக்கம். அதாவது கடந்த நேற்று மற்றும் இன்று 2 நாட்கள் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அருகே இருக்கக்கூடிய கிராமத்தில் உள்ள ஒரு அரசு பள்ளி ஒன்று மழை நீரானது சூழ்ந்து பெரும் அவதியடைந்து வருகின்றனர். ராமநாதபுரம் நகரில் கடந்த 2 தினங்களாக கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. இதில் வந்து ராமநாதபுரம் நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் வந்து வெள்ளக்காடாக காட்சியளித்து வருகிறது. அதன் அடிப்படையில் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் வந்து முழங்கால் அளவானது தண்ணீரானது தேங்கி நிற்கிறது. இதனால் அந்த மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகள், செவிலியர்கள் கடுமையாக பாதிப்படைந்திருக்கின்றனர். மேலும் வந்து பார்வையாளர்கள், அதாவது நோயாளிகளை சேர்த்துள்ள பார்வையாளர்கள் வரக்கூடியவர்களும் அந்த பகுதிக்கு வரும்பொழுது அவர் நம்மிடம் தெரிவிக்கும் பொழுது, அதாவது அந்த பகுதியில் வந்து பாதாள சாக்கடை நீரும் சேர்ந்து இருப்பதால நோயாளிகளை பார்க்க வரும் தங்களுக்கும்
பிசினஸ்க்கு இடம் இல்ல பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இங்க ஒருத்தர் வீட்லயே 9 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளதாக தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் ராமநாதபுரம் அருகே இருக்கக்கூடிய ரெகுநாதபுரம் அடுத்த உள்ள வண்ணாங்குண்டு பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஒன்று, அந்த பள்ளி சுற்றியே முழுவதுமாக மழை நீரானது சூழ்ந்துள்ளது. இதனால் மாணவர்கள் வந்து இன்றைக்கு அந்த பள்ளிக்கு விடுமுறை அளிக்காதனால அதில் படிக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். பள்ளி நிர்வாகமானது அந்தந்த தலைமை ஆசிரியர் வந்து விடுமுறை அளித்துக் கொள்ளலாம் என்று உறுதியளித்திருந்த நிலையில இந்த பள்ளிக்கு வந்து விடுமுறை அளிக்காதனால அந்த பள்ளிக்கு சென்ற மாணவர்கள் வந்து கடும் அவதியடைந்திருக்கின்றனர். ராமநாதபுரத்தில் தொடர்ந்து பெய்து வரும் இந்த 2 நாட்கள் தொடர்ந்து பெய்து வரும் மழையால பல்வேறு பகுதிகளில் வந்து தாழ்வான இடங்கள்ல மழைநீர் வந்து குளம்போல் தேங்கியிருக்கிறதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அன்றாட பணிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.